மார்கழி வாடை மெதுவாக வீச தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
வானில் யாரோடு மனதோடு பேச.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூட வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற.
பாவம் சத்தம்.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூட வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை.
ராஜா.
நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச. கரைமேல் நானும் காற்று வாங்கி நின்னை பார்க்க கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க. நீ எதை பாக்குற? கரைமேல் நானும் காற்று வாங்கி நின்னை பார்க்க கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க. அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுமோ? அலைகள் வெள்ளியாடையாக உடலில் மீது ஆடுமோ? நெஞ்சமே அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ
மனதோடு
மார்கழி வாடை மெதுவாக வீச மேகம் பூத்ததும் மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் மௌனம் வந்ததோ, மோகம் வந்ததும் மௌனம் வந்ததோ. அண்ணா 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 வணக்கம் அண்ணா.
நீங்கி வீடு. வணக்கம்மா.
அழைத்ததில் காரணம் அண்ணா?
நமது இடத்துக்கு நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
உன் மேல இல்லாத பொல்லாத இந்த புள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு.
என்னன்னு?
உங்க அண்ணன் தாளம் போடுறாரா எகத்தாளம் போடுறாரான்னு கேக்குதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாவில.
நான் வேதாளம்.
யார் வந்திருக்கான்னு சொன்னீங்க?
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா?
ஆமா, வாருங்கள் சாமி.
அழைத்து வாருங்கள் அண்ணா சுவாமி.
ஏய்,
வணங்குகின்றேன் சுவாமி.
ஏன் வாயில
வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியம்.
பாவாடைய?
வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது பாரம்பரியம்.
ஆமா, பாவாடை பாடி என்ன மாதிரி இருந்துச்சு.
இந்த அபச்சாரம் செய்ததாக இருந்தாலும் ஐயோ எல்லாத்தையும் தப்பு தப்பா சொல்லாதீங்க.
யாருமா இங்க விபச்சாரம் பண்றது?
துரோகியா இருந்தாலும் கூட வீடு தேடி வந்துட்டா வாங்க அப்படின்னு சொல்றது தமிழ் கலாச்சாரம், தமிழ் மரபு. அதனால வந்திருக்க வரைக்கும் அந்த வரவேற்பு கொடுக்கலாம்.
உப்பு விட்டவரே உள்ளளவு நிலை. ஒண்ணும் இல்லை. நீ
ராகவனே ரமணா ரகுநாதா.
ரகு தாத்தா.
ராகவனே ரமணா ரகுநாத,
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா.
ராகவனே ரமணா ரகுநாத.
ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னால் பெண்ணாகி எழுந்தாலே கல்யாண பெண் கூட பெண்ணாகி எழுந்தாலே
மண் மேலே
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஸ்ரீராமச்சந்திரா
தசரத ராம
ஆனந்தா அன்பைத்தான் ராக
ராகவனே ரமணா ரகுநாத
யாகேசர் உடனே பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு யாகேசர் உடனே பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு
கொடித்தாரே
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா வைதேகிநாதா கமலை ராஜா ஆனந்தா அன்பைத்தா ராகவனே
ரமணா
பார்க்கடல் வாசா
ஜானகி நேச
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் தா ராகவனே
பாடுகிறேன் ராகவனே
ரமணா ரகுநாதா.
ரகுநாத.
வணங்குகின்றேன் சுவாமி.
இருங்க அம்மா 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 இருங்க, உங்க அண்ணன் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றது கண்டி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்த என்னுடன் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாக இருக்கிறது. தம்மை பெறுகிற தாமர ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தருகின்ற பொன்மொழியில் படி தம்மையுடைய பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிகச் சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள்
சிவன் காலை தூக்காதீங்க சிவன்.
அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி. ஒத்துமையா இருந்தா பிரச்சனை இல்லை, ரொம்ப நடிக்காதீங்களே.
ஏய்,
ஏன் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க?
ஒரு வாக்குல நடிக்கிறீங்களே.
உங்கள் இருவருக்கும் என்ன வர வேண்டும்?
சிவன்,
உமக்கு என்ன வர வேண்டும்?
ஹலோ,
உனக்கு என்ன வர வேணும்?
அன்று நாம் இருவரும் ருத்ர தாண்டவம் ஆடினோம் அல்லவா?
இனிமேல் உள்ள போய் குத்துறதாண்ட ஆடுவோமா?
உன்னை வாயில
மங்களம் உண்டாகட்டும்.
ஏ குத்துனாக்க மங்களம்
யாருக்கு அப்படி விட்டுருங்க, கை எடுத்துருங்க, எடுத்துருங்க.
விளையாட்டு பருவம்.
நல்லா இருக்கு.
நலமுடன் வாழ்க. குன்றட்ட விளக்கொலியாக கோடி கோடி இன்பங்களை பெரும் குலமகளாக அந்த குமர கடவுள் துணையுடன் வாழ்க. இந்த இடத்திற்கு வந்தவுடனே என்னை வணங்கிய உங்களை நான் எவ்வாறு வாழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதுனாலே கதையின் முறையோடு பாட வேண்டிய பாடலை பாடிவிட்டு அந்த முத்துக்கு முத்தாக.
அப்படியா?
பெண்மணி நீ வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க. நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க. பெண்மணி நீ
வாழ்க.
ஓராறு முகம் இருக்கு உன் முகத்தை பார்ப்பதற்கு, ஈராறு கரம் இருக்கு உன் குலத்தை காப்பதற்கு. ஓராறு முகம் இருக்கு உன் முகத்தை பார்ப்பதற்கு, ஈராறு கரம் இருக்கு உன் குலத்தை காப்பதற்கு. என்னாலும் துணை இருக்க சேவலும் மயில் இருக்க, என்னாலும் துணை
இருக்கு
மயில் இருக்கு. பொன்னான உலக மக்கள் போற்றும் காலம் இனி இருக்கு. பெண்மணி நீ வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க. அன்னை தந்தை துணை இருந்தும் ஆறுதலாய் பல இருந்தோ. அன்னை தந்தை துணை இருந்தும் ஆறுதலாய் பல இருந்தோ. கழகத்தில் இருக்கும் காரணங்கள் சில இருந்தும் வானவரும் தேவர்களும் வந்து உம்மை வாழ்த்தும் விதம், வானவரும் தேவர்களும் வந்து உம்மை வாழ்த்தும் விதம். நீடூழி தங்க வேளனருள் நிறைவாக நிறைந்திருக்கும் பொன்மணி நீ வாழ்க, கண்மணியே வாழ்க, உங்கள் குல தெய்வம் முருகனின் அருளுடன் வாழ்க. நல்லோர்கள் நெஞ்சம் நிறைந்திட நாயகி நீ வாழ்க, பெண்மணி நீ வாழ்க. ஒப்பது முகமலர்ந்து சரி துண்ண பேசி உப்பில்லா குளித்தாலும் உண்பதே அமிர்தமாகும். மகத்தில்லாத முப்பழமோடு பால் அன்ன முகந்த கட்டத்திட்டு வாராகின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே என்ற கவிக்கு இணங்க நீங்க யாரு, எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற உங்களை பற்றி சகல விவரங்களுமே எனக்கு தெரிந்திருந்தாலும் முதன் முதலாக உங்களுடைய நாட்டின் பெயரை தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனாலே அந்த வண்டு
ஓ.
பண்டு விழி கண்டு மொழி மாறே
கண்டு மொழி மாதே.
இருக்கும் நாடு சொல் போதே.
நடப்பவை நடக்க இருப்பவை நடந்து முடியவை முக்காலத்தும் இருந்தவர் நாரத மகாமுனிவரை கேள்விப்பட்டிருக்கேன் சுவாமி. அப்பேற்பட்ட நாரத மகாமுனிவரே, இந்த இடத்துல வேலிமலை சாரல்ல வெள்ளி பிள்ளைய பார்த்து உன்னோட நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? பெரியவங்க யாருமே தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கறதில்ல. குழந்தைகிட்ட கூட இது என்ன மூக்கு, இது என்ன காது, இது என்ன, பெரியவங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல. ஆனா குழந்தை சொல்லி கேட்கும் பொழுது சந்தோஷமா இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்துல தாய் தகப்பன் கேட்பாங்க. இந்த இடத்துல ஒரு தகப்பனா நீங்க கேட்கறீங்க, கேட்கும் பொழுது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லணுமா இல்லையா? ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி. சேர நாடு சோழ நாடு பாண்டிய நாடு கவிஞர்களும் புலவர்களும் அறிவாளிகளும் வாழ்ந்தது. இந்த அடியவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் நற்தொண்டை நாடாகும் சுவாமி.
தங்களுடைய நாட்டின் பெயரை தெரிந்து விட்டாலும் இந்த இடத்திலே உங்களுடைய தாய் தந்தையினுடைய பெயரையும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனால தந்தமலர் இன்று முகமாதே. தந்தமலர் இன்று முகமாதே.